காலை வணக்கம். நீங்கள் கண்டிப்பாக லைவில் போடுறது, நீங்கள் நேரலைக்கு கண்டிப்பாக வர முடியலைன்னா கூட நான் போடுறது எல்லாமே ஃபோன் நம்பரோடு போட்டிருக்கேன். லைவில் இருக்கிறது தயவு செஞ்சு நீங்கள் அதை பாருங்கள். ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் என்னை கேட்டு இது பண்ணுறதில்ல. நான் லைவ்லேயே எல்லாமே உங்களுக்கு எல்லா விவரமும் கொடுக்குறேன். என்னோடய நோக்கம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருமண அமைப்பாளராக நான் இல்லை, நான் ஒரு அம்மாவாக தான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அதனால் தயவு செஞ்சு நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் உண்மையான பயனாளியாக இருந்தாலும் சரி, இல்லை திருமண அமைப்பாளராக இருந்தாலும் பார்த்து பரவாயில்ல, நீங்கள் எப்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். பார்த்துட்டு பயனடையுங்க. ஏன்னா இங்கே வந்து நான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு என் நான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உரியவர்கிட்ட சேர்த்து நீங்கள் நல்லபடியாக சீக்கிரம் கல்யாணம் முடிங்க. அதனால் nine five two four zero six double five eight nine தேவிமணிக்கு contact பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.